இந்த மழை டைமில் நம்ம வந்து வெங்காயமும் தக்காளியும் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி இந்த மாதிரி poondu kulambu வச்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த பூண்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே 10 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகவே போகாது உங்களுக்கு. இது எப்படி பண்ணுறது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து உளுந்து வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து சீரகம் வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த பருப்பு கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுத்துட்டு இருக்க டைமில் நீங்கள் வந்து புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புளி தண்ணி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து அளவு வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு துவரம் பருப்பு அந்த கலர் மாறினதுக்கு அப்புறமேலு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து நல்லா வந்து இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இது அரைக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நர நரன்னு அரைக்கக்கூடாது, நல்லா பவுடராக வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா பவுடராக இருக்க மாதிரி அரைச்சா தான் உங்களுக்கு வந்து மசாலா மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நெக்ஸ்ட்டு ஆயில் வந்து ஒரு 50 ml oil வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 பூண்டாக இருந்தாலும் சரி, 4 பூண்டாக இருந்தாலும் சரி, குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இது எண்ணெயில் வறுக்க வறுக்க பார்த்திங்கன்னா அந்த பூண்டு நல்லா வெந்துடும். நல்லா ஒரு 80% நல்லா வெந்துடும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே எண்ணெயில் வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் வெடிப்பு வந்ததுக்கு அப்புறமேலு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளி தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து அப்படியே இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் தண்ணி சேர்க்கறதுனால கொஞ்சம் பார்த்து சேருங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா அந்த வாசனை கொடுக்கும் உங்களுக்கு. இது கூடவே வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து ஒரு பாதி கருவேப்பிலை வந்து கொத்து வந்து சேர்த்துட்டு இதை கூடவே வந்து உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து அப்படியே வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது. ஒரு கொதி வரணும். அது கொதி வர வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டு இந்த மாதிரி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சிருந்ததை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான். இந்த மசாலா கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் அரைச்சி நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மசாலா ஆட் பண்ணிட்டு அதே சூட்டில் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பூண்டை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் 80% அதில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது இப்போ இதை போட்டோடனே நல்லா வந்து வெந்துடும் உங்களுக்கு. ஒரு வாட்டி மூடி போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சாலே போதும். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் பாதி குழம்பு பாதி கிரேவி மாதிரி நமக்கு வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி தோசைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் முடிகிற ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சம் வெளியில் வரணும். அந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு குழம்பு ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.